தொழில்துறை சுனாமி, அமெரிக்காவை தூக்கி சாப்பிடும் சீனா. உற்பத்தியை அதிகரிப்பது, குறைந்த விலையில் அதை சந்தைப்படுத்துவது என்கிற சீனாவின் முயற்சி அமெரிக்க பொருளாதாரத்திற்கு கடுமையான சவாலாக இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். என்னதான் ட்ரம்ப் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை விதித்தாலும் கூட சீன பொருட்கள் அமெரிக்காவில் விற்காமல் இருக்கப் போவதில்லை. வரியை விதிப்பதற்கு பதிலாக உற்பத்தியில் அமெரிக்கா கவனம் செலுத்தினால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என நிபுணர்கள் கூறியுள்ளனர். சீன பொருட்கள் விலை குறைவாக கிடைப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம் உற்பத்தியை எளிமைப்படுத்தியது. ஒரு பொருளை உற்பத்தி செய்ய தேவையான உபகரணங்களை போதிய அளவு இருப்பு வைத்திருப்பது, நவீன டெக்னாலஜியை உற்பத்தியில் நூறு சதவீதம் அளவுக்கு முழுமையாக பயன்படுத்துவது, திறன் வாய்ந்த தொழிலாளர்களை கொண்டிருப்பது ஆகியவை உற்பத்தியை எளிதாகவும் மலிவானதாகவும் மாற்றியிருக்கிறது. இது தவிர சீனா கடந்த நான்கு ஆண்டுகளில் உற்பத்தி துறையை நவீனப்படுத்தவும் மேம்படுத்தவும் ரூபாய் நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் கோடி அளவுக்கு நிதி வழங்கியிருக்கிறது. உதாரணமாக அரசு வங்கிகள் தொழில் நிறுவனங்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் கொடுத்திருக்கின்றன. கடன் வாங்கிய நிறுவனங்கள் உரம் தொடங்கி மின்சார வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் பேட்டரிகள் வரை தயாரித்து விற்கின்றன. இது பற்றி விவரிக்கும் நிபுணர்கள், சீனா செய்வது தொழில்துறை சுனாமி, அவர்களால் முடியாதது எதுவும் இல்லை என்று கூறியுள்ளனர். சீனாவின் இந்த முயற்சி காரணமாக அமெரிக்கா சுமார் நானூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருட்களை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்திருக்கிறது. ஆனால் அமெரிக்கா இந்த அளவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யவில்லை. இதனால் இரு நாடுகளுக்கு இடையேயும் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் ஆடிப்போவதற்கு காரணமே இந்த வர்த்தக பற்றாக்குறைதான். இதனை ஈடு செய்ய முடியாமல் தற்போது அமெரிக்கா கூடுதல் வரியை அறிவித்திருக்கிறார். இந்த வரி அமெரிக்க உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் என்று அவர் நம்புகிறார். ஆனால் உண்மை என்னவெனில், உள்நாட்டில் உற்பத்தியை அதிகரிக்க முயற்சிக்காமல் வெறுமனே வரியை மட்டும் வைத்துக்கொண்டு எதையும் செய்ய முடியாது என்று நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்காவின் வரிக்கு எதிராக சீனாவும் உறுதியான சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. எண்பத்தி நான்கு சதவீதம் வரை அமெரிக்க பொருட்களுக்கு வரியை விதித்திருக்கிறது. அதேபோல பதினெட்டு அமெரிக்க நிறுவனங்களை தடை செய்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.